தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. நாம எதை நோக்கி நம்மளுடைய பயணம் இருக்கு அப்படின்னா, நம்ம வாழ்க்கை வரமாக ஆக்கி கொள்ள முடியுமா? எனக்கு ஒரு வரம் சார் என் வாழ்க்கை, நானா இருக்கிறனால இப்படி இருக்கிறேன், இந்த வரம் இந்த வாழ்க்கை எனக்கு. இதை நாம என்னைக்கு உணர்றோமோ நம்ம வாழ்க்கையில எல்லா நாளும் சக்சஸ் ஆகுங்க. நம்ம வரம்ங்கிறத எப்படி நம்ம பார்க்க போறோம், பார்க்கலாமா? வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம். கன்னி ராசி எத்தனை பேருக்கு வேணாலும் உதவி செய்ய காத்திருப்பவர்கள். ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, யாருக்கிட்டையும் கையேந்த கூடாது. கன்னிராசி, அதான் நான் சொல்ற அறிவுரை. கையேந்தவே கையேந்தாதீங்க, அப்படி ஒரு நிலை வரவே கூடாது. கையேந்ததுன்னா யாசகம் பெறக்கூடாது, கொடுக்கணும். கொடுக்கக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். யாசகம் பெறக்கூடிய காலம் ஒரு காலமும் வரக்கூடாது. அப்படி ஒரு காலம் வருதுன்னா என்ன அர்த்தம்? தப்பு கணக்கு போட்டிருக்குன்னு அர்த்தம். நம்ம பக்கத்துல இருந்தவங்க தப்பு கணக்கு போட வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். ஆசையில நம்மளை தள்ளி விட்டுருக்காங்கன்னு அர்த்தம். அது தோத்து போகும்னு தெரிஞ்சே நம்ம அதுல பந்தயத்துல இறங்கணும்னு அர்த்தம். அது எல்லாம் இந்த கன்னிராசிக்காரவங்க செய்வாங்க. காரணம் அந்த பக்கத்துல உள்ளவங்களாலேயே அழிஞ்சு போவாங்க. நான் ஒண்ணு சொல்றேன், 16 செல்வமும் கன்னிராசிக்கு கிடைக்கணும்னா பகவான் உங்கள்கிட்ட இருக்காருன்னு நம்புங்க. சுவாமி உங்களை வழி நடத்துவார். ஏதோ ஒரு அசிரீரி உங்களை காப்பாத்திக்கிட்டே போகும். ஒரு வாக்கு சித்தம், யாரோ ஒரு மனுஷன் உங்களை கூட கூட வந்துகிட்டே இருப்பான், யாரோ நிழலா தொடருவான். இதை செய்யாத பாப்பா அப்படின்னுவான், குழந்தை இந்த பக்கம் போகாதப்பா அப்படின்னுவான், இது வேண்டாமே அப்படின்னுவான். இன்னைக்கு நிறைய பிசினஸ்ல லாஸ் பண்ணவங்க எல்லாரும் கன்னிராசியா இருப்பாங்க. பிசினஸ்ல அதிக லாஸ் விழுந்தவங்க யாருன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி. ஃபேமிலியில தன்னுடைய சுதந்திரமே இல்லாம வாழக்கூடிய இடத்துல நிறைய பேர் கன்னிராசிக்காரர்கள் இருப்பாங்க. இன்னும் சொல்றேன், எனக்கு நிறைய அறிவு இருக்கு சார், மிகப்பெரிய திறமை வாய்ந்தவன் சார், ஆனா ஒரு வாய்ப்பு கிடைக்கல சார். அது கன்னிராசியில நிறைய பேர் இருப்பாங்க. சார் நான் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா சார், ஒண்ணு இல்லாம நான் பெரிய ஆளாக்குவேன் சார் ஒரு விஷயத்த, ஆனா என்னை யாரும் புரிஞ்சுக்கல சார். இது கன்னிராசியா இருப்பாங்க. இந்த கன்னிராசிக்கு ஏன் இந்த ரெகக்னைசேஷன் கிடைக்கல கிடைக்கல கிடைக்கலன்னு உள்ள போய் பார்த்தீங்கன்னா, இந்த புதன் உச்சம் ஆட்சி பெற்றிருப்பார் கன்னியில. அவருடைய தகுதி அதுதான். ஒரு அந்த ராசிக்கு அதிபதி உச்சமும் ஆட்சியும் பெற்றிருப்பார்.
முதல்ல கன்னிராசிக்காரர்கள் 3 விஷயத்தை அவாய்ட் பண்ணக்கூடாது. நான் அது ஓப்பனாவே சொல்றேன், அவாய்ட் பண்ணக்கூடாது. ஒண்ணு, சொந்த தொழில். உங்க அப்பா என்ன தொழில் பண்ணார், உங்க அப்பா என்ன வேலை பார்த்தார், அது ரிலேட்டிவா அதை ரிலேட்டடா தான் இருக்கும் உங்க லைஃப். அது ரிலேட்டடா தான் உங்க லைஃப் இருக்கும். உங்க ரிலேஷன்ல யாராவது ஏதோ ஒரு விஷயம் பண்ணிருப்பாங்க, அதோட ரிலேட்டடா தான் இருக்கும் உங்க லைஃப். அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். கன்னிராசிக்கு அதுதான் விதை. அதை தாண்டி தான் அப்புறமா வர்றது. அதை மறுக்க கூடாது. நான் இந்த தொழிலை செய்ய மாட்டேன், இந்த பக்கம் போக மாட்டேன், என் பிள்ளைகளுக்கு இதை கொடுக்க மாட்டேன், இப்படிலாம் திங்க் பண்ணாதீங்க. அதுக்கு முக்கியத்துவம் இந்த ஆயுத பூஜையெல்லாம் ஏன் கொண்டாடுவாங்கன்னா, பழசை மறக்கக்கூடாதுன்றதுக்காகவே அப்படிலாம் ஒரு பண்டிகை இருக்கும். அதனால கன்னிராசிக்காரர்கள் பழசை மறக்கக்கூடாது, இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது விஷயம், கன்னிராசிக்காரர்கள் தன்கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்துக்கு மட்டும் ஆசைப்படணும். இந்த கனவுல ஆசையே படக்கூடாது. என்கிட்ட இந்த தகுதி இருக்குங்க, நான் அதை பண்றேங்க, ஆனா நான் இதெல்லாம் முடிச்சிடுறேங்க, அப்படி பண்ணாதீங்க. இது ரெண்டாவது ஆபத்து உங்களுக்கு. என்ன தகுதி இருக்கு, ஒரு கால்குலேட்டர் இருக்குங்க, அந்த கால்குலேட்டர்ல இத்தனை நம்பர் போட்டா அது பதிவாகும். ரொம்ப போட்டுக்கிட்டே இருந்தா அது என்ன பண்ணும்? கம்ப்யூட்டரே இருக்கு, இல்ல ஒரு கேமராவே இருக்கு, ஸ்டோரேஜ்னு ஒண்ணு வச்சிருக்கானா இல்லையா? ஏன் அன்லிமிட்டெட் ஸ்டோரேஜ்னு வைக்கல? எல்லாத்துக்கும் ஒரு ஜிபி இவ்வளவுதான் இருக்கும், அதுக்கு மேல போகாது. அந்த எல்லையை தாண்டிடக்கூடாது. இங்கேயும் கன்னிராசி மிஸ்டேக் ஆகுது. மூணாவது, நிறைய நேரங்கள்ல கன்னிராசிக்காரர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, நம்மளை தாண்டி இன்னொருத்தவங்களுக்கு உதவி பண்ணும்போது ஆபத்தை பேசிக்குவோம். தெரியாம உதவி பண்ணுவோம். பண உதவி, தொழில் உதவி, நேர உதவி, எல்லாத்துக்குமே ஒரு காலம் இருக்கு, தாண்டி போயிடக்கூடாது. இந்த தாண்டிட்டோம்னா எல்லையை தாண்டறது இதுக்கு பேரு. சாதாரணமா சொல்லுவோம், ஒரு எல்லையை தாண்டிட்டா என்ன ஆகும்? சுட்டு கொண்டுடுவேன், கைதி பண்ணி உள்ள தூக்கி போட்டுருவேன், உண்டா உள்ளே இல்லையா, அவ்வளவுதான். அதனாலதான் கன்னிராசி நிறைய இடத்துல ஃபெயிலியர் ஆகுறதே தான். ரொம்ப நம்புறது, எல்லையை தாண்டறது, எல்லாம் ஒரு அன்பு தான், அன்பு தான். அதனால சீக்கிரமா முன்னேறணும்னு கன்னிராசி மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. எனக்கு என்ன திறமை இருக்கோ அதுக்கு ஆண்டவன் கொடுப்பான் அப்படின்னு நம்பிக்கையோட இருங்க. 16 செல்வம் உங்களுக்கு கிடைக்கும். உண்மையிலேயே நீங்க வரம் வாங்குறவங்க, வரம் உங்கள்கிட்ட இருக்கு, ஆல்ரெடி உங்களுக்கு பிக்சட்ல இருக்கும் வரம். அதை நம்ம தான் புரிஞ்சுக்கணும். கடவுளே பரவாயில்ல, இப்படி ஒரு நிமிஷம் கண்ணை மூடி அப்படி கண்ணை திறந்துட்டு கீழே உள்ளவனை பாருங்க. உங்களுக்கு கீழே லட்சக்கணக்கான பேர் இருப்பான், உங்க சமதளத்துல ஆயிரக்கணக்கான பேர் இருப்பான், உங்களுக்கு மேல சொற்பமான பேர் தான் இருப்பான். அவ்வளவு தூரம் உயர்ந்தவரா இருப்பீங்க.
பெரிய தலைவர்களை ஈஸியா சந்திக்க முடியும், பெரிய மனுஷங்கள்ட்ட ஈஸியா பேச முடியும், நல்ல குணம் இருக்கும். ரொம்ப பேரை நீங்க கவனிச்சிக்கும் போது நீங்களே யோசிச்சு பார்ப்பீங்க, ஏ ரொம்ப நல்ல குணமா இருக்குடா நமக்கு. ஒரு வேலை செஞ்சவனை கூட கரெக்டா ஊழியம் பண்ணவனு கூட ஊதியம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம்டா. ஆனா இந்த காலத்துல எல்லா பேரும் ஏமாத்துறாங்க, பொய் சொல்றாங்க, ஃப்ராடு பண்றாங்க. ஆனா நாமெல்லாம் பரவாயில்லையடா, இப்படி நம்மளை நினைச்சு பெருமைப்படணும். அப்ப நீங்க வரம் வாங்கியிருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனா நீங்க சிறுமையாகக்கூடாது. என்னங்க வாழ்க்கை, நானும் என்னென்னமோ நினைச்சேன், ஒண்ணுமே நடக்கல, ஒரே நட்டமா இருக்கு அப்படின்னு நான் கேட்பேன். ஏதாவது ஆசைப்பட்டியா தம்பி அப்படின்னு. நிறைய ஆசைங்க, ஏதாவது எக்ஸ்ட்ரா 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 வரணும்னு ஆசைப்பட்டியா தம்பி? ஆமாங்க. அது உனக்கு வராது ராஜா. உனக்கு ஆண்டவன் உனக்கு கிஃப்ட் என்ன கொடுத்துருக்கிறான்? அறிவு கடலை கொடுத்துருக்கிறான். நீ தோண்ட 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 வந்துகிட்டே இருக்கும். அட்சய பாத்திரம்னு ஒண்ணு இருக்கும், அது தெரியுமா? அட்சய பாத்திரத்தோட கதை தெரியுமா? அட்சய பாத்திரம்னா எடுக்க எடுக்க குறையாது, ஆனா எடுக்கணும். எப்படி எடுத்து செலவு பண்ணிடணும், அப்பதான் அடுத்தது வரும். அதுக்கு பேர் தான் அட்சய பாத்திரம். அட்சய பாத்திரமே சேர்த்து சேர்த்து வச்சுக்க முடியாது. அப்ப கன்னிராசிக்காரர்கள் இன்னிலேருந்து ஒரு முடிவு வச்சுங்க, நீங்க எல்லாருக்கும் எடுத்து கொடுக்கலாம், எடுத்து உங்களை வளர்ச்சி அடைச்சிக்கலாம். அதுக்கு பிறகு அங்க வரும், ஊறும், தண்ணி ஊறுற மாதிரி. இதுதான் நீங்க வரம் வாங்கினவர்கள்னு அர்த்தம். அதே நேரத்துல இது கன்ஃபார்மா இதுக்கு பிறகு யாரும் எடுக்க மாட்டாங்க, நமக்கு தான் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. உங்க லைஃப்ல மட்டும் அடிக்கடி சில மாற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கும். கடவுள் வீடை கொடுப்பார், கடனை கொடுப்பார், கடவுள் பதவியை கொடுப்பார், திடீர்னு அந்த பதவிக்காக பணத்தை இழக்க வைக்கப்பார். கடவுள் எல்லாம் கொடுப்பார், கொடுத்துட்டு கொடுத்துட்டு பின்னாடி ஒரு அடியை கொடுப்பார். அது ஏன்டா அடி வருது நம்ம யோசிச்சோம்னா, ஓ இந்த இடத்துல அடி விழுவாம வாங்கணும்னா அதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதான் வரம். அந்த ட்ரிக்கு இன்னைக்கு தெரிஞ்சிடும். என்ன ட்ரிக்கு? ரொம்ப சிம்பிள். நமக்கு கிடைச்சதை நம்ம ஃபர்ஸ்ட் அனுபவிச்சுக்கணும். நமக்கு கிடைச்சத அந்த ரகசியத்தை சொல்லக்கூடாது. நம்ம வாக்குறுதிகளை அதிகமா கொடுக்க கூடாது. எல்லாரையும் மகிழ்வித்து பார்க்கணும், அது தப்பு கிடையாது, சந்தோஷம். நான் மகிழ்வித்த ரகசியத்தை இன்னொருத்தனுக்கு சொல்லக்கூடாது. ரகசியங்க, வாழ்க்கையே ரகசியம். இதுதான் கன்னிராசியோட சூட்சமம். இந்த சூட்சமத்தை நீங்க தெரிஞ்சுக்கிங்க, வாழ்க்கை என்னைக்குமே உங்களுக்கு என்ஜாயா இருக்குங்க. கன்னிராசிக்காரர்கள் ஒரே ஒரு விஷயத்த செய்யுங்க. நீங்க செய்யற ஒவ்வொரு பிசினஸும், நீங்க பார்க்கிற ஒவ்வொரு வேலையும் உங்களுக்கு கடவுள். நீங்க எந்த பிசினஸ் பார்த்தாலும் சரி, எந்த வேலை பார்த்தாலும் சரி, உளமாற பாருங்க, அது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். நிறைய பேர் வாங்குவீங்க. ஒரு புகழ் டெடிகேட்டிவா, இந்த வேலையை நான் முடிக்கணும், இந்த வேலை எனக்கு முடிக்கிற வரைக்கும் அடுத்த நாலேஜ் அதை பத்தி திங்க் பண்ண மாட்டேன். இன்னொன்னு, நான் உதாசீனப்படுத்த மாட்டேன் எந்த ஒரு விஷயத்தையும். இதெல்லாம் நீங்க எடுக்கிற கோரிக்கைகள். ஒருத்தவனை ரொம்ப உயர்ந்து புகழாதீங்க.
அவ்வளோ தூரம்லாம் வேண்டவே வேண்டாம். இன்னார எந்தெந்த இடத்துல வைக்கணுமோ அந்தந்த இடத்துல வைங்க. சில உங்களுடைய பார்வை அதுல இருக்கணும். கன்னியோடைய பெரிய பலமே என்னன்னா உங்க பார்வை தான். நீங்க நிறைய இடத்துல ஸ்மைலை ஈஸியா பண்ணணும், ரொம்ப வெயிட்டா பண்ணக்கூடாது, அதுக்குன்னு ரொம்ப லூஸா பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? ஒரு சிரிப்பு தான். அது என்ன பண்ணணும், ரொம்ப கடுமையா சிரிக்கக்கூடாது, சிரிக்கக்கூடாது, சிரிக்கணுமேனு சிரிக்கக்கூடாது, ஈஸியா சிரிக்கணும். அதே இடத்துல எல்லாத்துலையும் சிரிச்சிடாதீங்க. இந்த கன்னிராசிக்கு பொறுத்த வரைக்கும் உங்களை ரொம்ப நோட் பண்ணுவாங்க எல்லாருமே. அதுதான் உங்களோட வளர்ச்சி. எக்காரணம் கொண்டும் கன்னிராசிக்காரர்கள் வீழ்ச்சி அடைவதற்கு ஒரே காரணம் அதிக ஆசை. இப்படி போனா அப்படி வந்துடும், அடுத்த ரூட்ல கிளியர் ஆயிடும் அப்படின்னு ரொம்ப நம்புவோம். அதுவும் யாராவது ஒண்ணு சொல்லிட்டு அவங்கள ரொம்ப நம்பிக்கையோட பிடிச்சிப்போம். உங்க வாழ்க்கையில மட்டும் நிறைய நண்பர்கள் வந்து போவார்கள், நல்லா தெரிஞ்சுங்க. நிறைய மனிதர்கள் வந்து போவார்கள், தெரிஞ்சுக்கிங்க. உங்களுடைய ரிலேட்டிவ்ல தான் சில பேர் உங்களோட இருப்பாங்க. உங்களுடைய நீங்க இருக்கக்கூடிய விஷயத்துக்கும் தொழிலுக்கும் சம்பந்தப்பட்டவர்கள் தான் உங்களோட பழகுவார்கள். அவங்க தான் நீங்க கையில கடைசி வரைக்கும் போகணும். அப்படிதான் நீங்க பிளான் பண்ணணும். இதை மட்டும் பிளான் பண்ணுங்க. நீங்க வரம் பெற்றவர்கள், வரம் பெற்றவர்கள். நீங்க இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை நினைச்சு பாருங்க. கடவுளே இவ்வளவு சோதனையிலையும் எனக்கு இவ்வளவு நல்லது தெரியப்பா அப்படின்னு நீங்க நம்புவீங்க. இந்த காலகட்டம் இன்னும் மென்மேலும் வளரணும் அப்படின்னா நீங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, நாராயண வழிபாடு பண்ணுங்க. ஸ்ரீ சக்கரம்னு சொல்லுவாங்க, ஸ்ரீ சக்கரம் வச்சு வழிபாடு பண்ணுங்க. இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு உங்களுக்கு ஒரு பெரிய தொடர்பு ஏற்படும். ஏதாவது ஒரு இடத்துல ஸ்ரீ சக்கரத்தை எங்கேயோ ஒரு இடத்துல பார்க்க ஆரம்பிப்பீங்க. அந்த ஸ்ரீ சக்கரம் திருப்பி வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதுலேருந்து உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றம் ஏற்படும். அம்பாள் பெருமாளும் அம்பாளும் உங்களை பெரிய அளவில் மாத்துவாங்க. நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.